முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டளவில் ஒரு வெள்ளிக்கிழமை வேர்விலை புகாரி தக்கியாவிலே ராத்திபுல் ஜீலானிக்கு பின்னர் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அஷ் ஷேக் முஹம்மத் இப்னு அஷ் ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் தங்கள் முரீதீன்களுக்கு ஆற்றிய உபதேசங்களின் தொடரில் மேலும் சொல்லுகின்றார்கள். அல்லாஹுவையும் ரசூலையும் நேசம் வைக்கிறது போல் அல்லாஹுடைய நேசர்களான உலுல் அம்ருகளை தக்கியாவுடைய மஷாயிமார்களையும் நேசம் வைத்தல் அவசியமாகும். மஷாயிமார்களை நேசம் வைக்காமல் அல்லாஹுவை நேசம் வைக்க முடியாது. எனவே ஒருவர் மஷாயிகுமார்களை நேசம் வைத்தால் அவர் அல்லாஹுவை நேசம் வைத்து விட்டார். உலகில் யார் யாரை நேசம் வைக்கின்றார்களோ அவர்களுடனேயே மறுமையில் இருப்பார்கள். வழிகட்டவர்களை நேசம் வைத்தவர்கள் முனாபிக்கீன்கள், முஷ்ரிக்கீன்கள், யகூதி நசாராக்கள் போன்றவர்களுடன் தான் இருப்பார்கள். அதை விட்டும் அல்லாஹ் எங்களை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டியே ஒருவருடன் கோபித்தல் வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டியே உகப்பு வைத்தல் வேண்டும். அதுபோல தக்கியாவுடைய மஷாஹிமார்களுக்காக வேண்டியே உகப்பு வைத்தல், நேசம் வைத்தல் வேண்டும். தக்கியாவுடைய மஷாயிகுமார்களுக்காக வேண்டியே கோபித்தல் வேண்டும். தக்கியாவுடைய மஷாயிமார்களை தரக்குறைவாக பேசுபவன், இன்காறு செய்பவன், நிராகரிப்பவன் மன்னிப்பு தேடும் வரையில் அவனுடன் கோபித்து கொண்டிருக்க வேண்டும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.